bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுபாயருடைய ஆசி. bakthi glitz இந்த மாதராசி பலன் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு காலகட்டம் மனித வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்துதான் வர இருக்கின்றோம். நமக்கு தெய்வ நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனாலும் ஏதோ இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிறப்புக்கு நமக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய வாழ்வு எதை நோக்கி நகர்கிறோம் என்பதை புரிபெறாத ஒரு புதிராகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது நிறைய ஏமாற்றங்களையும் நிறைய வேதனைகளையும் சுமந்த ஒரு காலகட்டம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்கு. காரணம், என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நினைத்தபடி வாழ்வதில்லை. கர்மா கூட நம்மளை நகர்த்தி கொண்டுதான் செல்கிறது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் 3 கிரகங்கள் சிறப்பாக இருக்கின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கின்றார். ரண ருண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. கவலையே பட வேண்டாம். அந்த ரணருண ஸ்தானத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான காலம் இந்த ஆடி மாதம். எப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலம் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் யார் எங்கிருக்கின்றார்கள், எந்த கிரகங்கள் எந்த விதமான நற்பலனை தரும் என்று பார்த்தால் 3 கிரகங்கள் என்று சொல்வேன். அதுல ஒன்னே ஒண்ணுதான் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சனி பகவானும் நன்மைகளை தர உங்களுக்கு காத்திருக்கின்றார். அந்த வகையில் இந்த ஆடி மாதம் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நம்ம 3 பயிற்சிகளை பார்த்துட்டோம். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பயிற்சியும் கடந்து வந்துட்டோம். சனி பகவானுடைய பயிற்சி நம்மை கடந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் குரு பகவானுடைய பயிற்சியும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் வாய்ப்புகள் நமக்கு அமையாமலே போய்விட்டது. மதில் மேல் பூனையாகத்தான் அந்த வாய்ப்பு இருந்தது. கவலையப்பட வேண்டாம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தான் தரப்போகின்றார். காரணம் என்னன்னா, ராசிநாதன் புத பகவான் ராசிக்கு 11ல சஞ்சரிப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும், ஒரு தாக்கத்தை தரும், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், உங்க கனவுகளை ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். குடும்பத்தில் இதுவரை நிலவி வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு நல்ல வழிமுறை கிடைக்கும். எத்தனை போராட்டங்களை சந்தித்து வந்தாலும் அந்த போராட்டத்திற்கான ஒரு முடிவு இந்த காலகட்டம். என்னை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கு முழுமையான பலனை தருதோ இல்லையோ, ஆனா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான பலனை தரும். ஏன் சொல்லனா, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 6ஆம் இடம் சனி, பாதிப்பு குறைவு, ஒரு யோகமான காலம். இதுவரை சனி பகவான் உங்க வாழ்க்கையில உங்க வினைக்கேற்ற விளைவைத்தான் தந்தார். இனி நல்ல விளைவுகளையும் சந்தோஷம், குடும்பத்துல சந்தோஷம், குடும்பத்துல நிம்மதி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த வகையில அதிகாரம் படைத்த அரசு துறையில அந்த துறையில ஒரு நல்ல வேலை அமைவதற்கும் அதற்கான ஆதாயங்களை பெறுவதற்குமான ஒரு சந்தர்ப்பம். அந்த அதிகாரம் படைத்த அரசியல் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மட்டுமல்ல, செவ்வாயும் களத்திரகாரகன் சுக்கிரன் தான். மூன்று கிரகங்கள் இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு அடித்தளம் அமைத்து தருகின்றன. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லையா, நமக்குன்னு ஒரு யோகம் இல்லையா என்று கலங்கியவர்கள் எல்லாம் இந்த ஆடி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க, உடல்நிலையில சற்று கவனமா இருங்க. உங்க உடல்நிலை மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய உடல்நிலையும் சற்று கவனமாக இருப்பதைத்தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்கின்றது. அதே நேரம் தெய்வ பலத்தை அதிகப்படுத்திக் கொள்வதும், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய சாசனம் கொஞ்சம் பலகீனமா இருப்பதனால இறை அருள் நம்பிக்கை தளர்ந்த ஒரு காலகட்டம். எதை தின்றால் பித்தம் தெரியும் என்று மன ரீதியாக கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியை தருகின்ற ஒரு மாதம் எதுன்னு பார்த்தா இந்த ஆடி மாதம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3 அஸ்தம் சித்திரை இதுவரைக்கும் தடைப்பட்டு போன ஒரு திருமண யோகமா இருந்தாலும், தடைப்பட்டு போன ஒரு தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலும் தடை நீங்க சிலரெல்லாம் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அந்த முயற்சி நல்ல விதமா திரும்புகின்ற ஒரு சந்தர்ப்பம். என்னை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு துணை இருந்தால் நல்லதா இருக்கணும்னு மனசுல படுது. அதை Chozhi prasannam சொல்வதனால சூரியனுடைய அருளை பெற வேண்டுமானால் தந்தை வழியில பிதுர்காரியங்கள் ஏதாவது இருந்தா, மறைந்து போன நம்முடைய முன்னோர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டியதுல குறை இருந்தா ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை நம்மால பெருசா பண்ண முடியாட்டாலும் கூட பசுவிற்கு 2 கட்டு அகத்திக்கீரை கொடுக்கலாம். வெள்ளம் கரைந்த நீரை பசுவுக்கு வைத்து வழிபடுவதும், கோபூஜை செய்கின்ற இடத்துல அந்த கோப பசுவை வழிபடுவதுமே ஒரு சிறப்பு. ஏன்னா என்னை பொறுத்தவரை இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கோபூஜை தான் சிறப்பு. இந்த ஆடி மாதத்துல கோ என்றால் பசு, அந்த பசு வழிபாடு சிறப்பு. முடிந்த வரைக்கும் இந்த அதாவது அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு 26 நாட்கள் சுக்கிரனும் பெயர்ச்சியாகின்றார், சிம்ம சுக்கிரனாக பலர்ந்திருக்கின்றார். மற்ற ராசிகளை விட கன்னிராசிக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகிறார். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். சிலரெல்லாம் மனம் முறிதலை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தர இருப்பதனால ஒரு அனுபவங்க. ஒரு மனிதன் எதை இழந்தாலும் நம்ம திரும்ப வாங்கிடலாங்க. இந்த கணவன் மனைவி உறவு என்ற ஒரு அற்புதமான உறவு புரிந்து கொள்ளணும். அந்த புரிந்து கொள்ளாத தன்மையின் காரணமாக தான் எளிதில் நம்ம விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விடுகின்றோம். இப்ப தெரியாதுங்க, ஒரு அந்திம காலத்துல இடைப்பட்ட காலத்துல ஒரு உறவு பலம் வாய்ந்த அந்த உறவு பலகீனப்படு போய்விடுமோ என்றெல்லாம் கலங்கி நிற்கின்றோம். கவலையே படாதீங்க. என்னை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு நிலை இந்த ஆடி மாதத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு செய்ய போயிட்டார். பிரிந்து போய்விட்ட பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய உறவை பலப்படுத்துகின்ற தன்மை இந்த ஆடி மாதத்துல களத்திரகாரகன் சுக்கிரன் செய்கின்றார். உங்க கனவுகள்ல ஒன்று மெய்ப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். கூட இருந்து குழிபறித்து உங்க வாழ்க்கைக்கு தடையாக இருந்த பகைவன் சத்துரு யார் என்பதை இனம் கண்டு கொள்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்தவரைக்கும் கன்னிராசிக்கு புதனை பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலும் உங்களுக்கு உதவியாக இருந்ததில்லை. புதனும் உங்கள் பக்கம் திரும்பி இருப்பதனால சென்ற இடத்துல எல்லாம் ஒரு சிறப்பு. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது துறையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு. இதுவரை உங்கள் திறமையும் அறிவும் வெளிப்படாமல் இருந்தாலும் அந்த திறமையும் அறிவும் வெளிக்காட்டுகிற ஒரு நல்ல தன்மையை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான மாற்றம் என்று தான் சொல்வேன். புத பகவான் ராசிக்கு 11 சஞ்சரிப்பதனால இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வாங்கிய கடனை அடைவதற்கான ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. என்னை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் ஒரு திருப்புமுனை தரக்கூடிய மாதம். என்ன பலம் நமக்கு இருந்தாலும் கூட தெய்வ பலம் அவசியம் தேகம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தேவி வழிபாடு அரிய முடிஞ்சா திருவேற்காடு கருமாரியன் அம்மனோ இல்லை சமயபுரம் மாரியம்மனையோ சந்திப்பது வழிபாடு. ஒரே ஒரு முறை இந்த சிம்ம சுக்கிரனாக இருக்கிற ஒரு காலகட்டத்துல களத்திரக்காரர்கள் சுக்கிரன் நமக்கு துணை பெற வேண்டும் என்பதனால புதனின் அருளை பெற வேண்டுமானால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்திலே பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய என் அன்னை பத்ரகாளிக்கு வேப்பிலை மாலை சாத்தி வழிபடுவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அற்புதத்தை தராட்டாலும் கூட நல்ல மாற்றங்களையும், தடைபட்டு போன எதுவா இருந்தாலும், தடைபட்டு போன திருமண வாழ்வா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் அந்த தடை நீங்கி பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது.